கீழே வந்து கமெண்ட்ல எத்தனை பேர் டிவி மெக்கானிக்லாம் நாங்க வந்து நல்லவங்க இருக்கோம் தெரியுமா, வந்து மொபைல் சர்வீஸ் பண்றவங்க நல்லவங்க இருக்கும் தெரியுமா, நான்லாம் நல்லவன் தான், எல்லாருமே நல்லவங்க தான் நண்பா. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்களா இல்லையா? நமக்கு மெடிக்கல் எடுத்துங்க, எவ்வளவு ஏமாத்துறாங்க நம்மள, நம்ம மாட்டிட்டு இருக்கோம். நான் சொல்றேன் பாருங்க, ஆடிட்டர்ட்டியோ வக்கீல்ட்டியோ டாக்டர்ட்டியோ போயிட்டு நான் கஷ்டத்துல இருக்கேன் என்னை காப்பாத்துன்னு சொன்ன நீ காலி. உன்னை முன்னாடி இருக்கவன் அதாவது என்ன சொல்ல, அவன் காரியம் பண்ண மாட்டான், இவனே காலி பண்ணுவான். எப்ப நம்ம சரண்டர் ஆகிறோமோ, எல்லாரையும் சொல்ல நல்லவங்களாம் இருக்காங்க, பொதுவா சொல்றேன், இதுவும் ஒரு எக்ஸாம்பிள் தான். எல்லாத்துலயும் ஒரு விதிவிலக்கு இருக்கு, நல்லவங்க இருந்தா ரொம்ப சந்தோஷம், ரைட்? அப்ப நம்ம என்ன பண்ணணும், பிசினஸ்ன்றது எத்திக்ஸ். எத்திக்ஸோட நம்ம நம்மளோட வாழ்வியல்ல இருந்தா நம்மளை நோக்கி பணம் வரும். எப்பயுமே பணத்தேடல் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடரா, ஒரு மொபைல் டிவைஸ்க்கு ரிப்பேர் பண்ண வராரா, உங்களுக்கு லாபத்தோட வைங்க, அந்த லாபம் முன்னாடி இருக்கணும், அஃபெக்ட் பண்ணாம பாத்துங்க. எல்லா தொழிலுக்கும் அதுதான். நம்ம முன்னாடி இருக்கவனுக்கு தெரியாதுன்னு நினைச்சு ஒரு விஷயத்த